ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கோழி வளர்ப்பில் எங்களுக்கு கிடைச்ச ஒரு சின்ன அனுபவத்தை தாங்க உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த கோழி வந்து கருப்பு பட்டா கொண்ட கறி, நாங்கள் அப்படி தான் கூப்பிடுவோம். இது பாருங்கள், முட்டையெல்லாம் உடச்சி வச்சுருக்கிறா. இது வந்து எப்படி அடை வச்சோங்கிறத கடைசியில் சொல்கிறோம். ஆனால் இந்த முட்டைக்கு என்னாச்சுன்னு சொல்கிறோம். இது கோழி மிதிச்சது தாங்க. கோழி மிதித்து தூக்கி வீசலான்னு கொண்டு போகும்போது நல்லா உத்து பார்த்தப்ப தான் தெரிஞ்சது அதுக்குள்ளே உயிர் இருக்குன்னு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. தூக்கி வீசின மனசும் வரல. மறுபடியும் கோழியிலே கொண்டு போய் வச்சுட்டோம். பார்த்தா அடுத்த நாளே வந்து ஆள் வெளியே வந்தாச்சு. இவ இல்லைங்க, இருங்க காட்டுறோம். பாருங்கள், நல்லா காஞ்சிருக்காது, வெள்ளைக்கறி தான் உள்ளேருந்து வெளியே வந்தவ. பாருங்கள், இந்த பட்டாக்கொண்ட கறி மொத்தம் பதிமூணு முட்டை வச்சா. பதிமூணு முட்டை வந்து பதிமூணுமே பொரிச்சிருச்சு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடை வந்து நாங்கள் வைக்கல, கைப்படவே இல்லை. ஒரு முட்டை கூட கைப்படவே இல்லை. கிட்டத்தட்ட இருபது நாள் கைப்படலை. மு பதிமூணு நாள் முட்டை வச்ச நாட்களும் அடைப்படுத்த இருபது நாட்களும் கைப்படவே இல்லை. எந்த ஒரு கறித்துண்டு, அதுக்கப்புறம் அந்த இரும்பு துண்டு எதுவுமே நாங்கள் போடலைங்க. இப்போ கோழி போய் முட்டை வைக்கும், அந்த இடத்த விட்டு பாதுகாப்பாக வச்சோம். மற்ற கோழிகள் வந்து அந்த முட்டைகளை சாப்பிடக்கூடாதுன்னு அந்த இடத்த பாதுகாப்பாக வச்சோம். டெய்லி போய் வைக்கும், அதுவே அடு அடைப்படுத்திருச்சு. பார்த்துக்கோங்க. இதில் வந்து இருபது நாள் கழித்து ஒவ்வொன்றா வெளியே வர ஆரம்பிச்சிது. சிலதெல்லாம் வந்து நமக்கு வந்து அதாவது உடஞ்சிருந்துச்சு. நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்படும் போது, அதாவது ஓடு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது வெளியே வர முடியாது. அதையெல்லாம் கொஞ்சம் எடுத்து விட்டோம். அவ்வளோதான், நாங்கள் எதுவுமே பண்ணல. அதாவது கோழி அடை வைக்கிறதுக்கு சும்மா விட்டாலும் கோழி அடை அடைப்படுத்து குஞ்சுகளை பொரிக்க வாய்ப்பு இருக்குது. அதுதாங்க இந்த வீடியோவில் நாங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறோம். பாருங்கள், எல்லாமே நாங்கள் இந்த அளவுக்கு எடுத்து விட்டோம். எடுத்து விட்டு பார்த்தோன்னா எல்லா குஞ்சுமே நல்லா ஆரோக்கியமான குஞ்சுகளாக இருந்துச்சு. எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், எல்லா குஞ்சுமே எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்னு. இதுக்கப்புறம் நம்ம கொடுக்குற தீனில் தாங்க நல்லா வளரும். நீங்களும் இந்த மாதிரி கைப்படாமல் முட்டையை அடை வச்சு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.